Hi viewers, welcome back to Meera's Hit Tailor. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு லைனிங் சுடிதாரி எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து கட்டிங் வீடியோ பார்ட் ஒன்றில் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். லைனிங்கில் டவுன் பார்ட்டு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். சாரியில் ஓரம் அடிக்கிற மாதிரி நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ மெயின் ஃபேப்ரிக்கில், அதாவது ப்ரிட்டி சைடு நல்ல பக்கத்தை மேலே வச்சு லைனிங் அதுக்கு மேலே வச்சு நான் பின் பண்ணிக்கிறேன். பின் பண்ணதுக்கு பிறகு நான் நெக் பார்ட்டை நம்ம அப்படியே வந்து ரவுண்டாக ஷேப்பில் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். மெயின் ஃபேப்ரிக்கில் ஸ்டோன் ஒர்க்கு அதிகமாக இருக்குது, அதனால நான் பாயிண்ட் டூவில் வச்சு நான் ஸ்டிச் பண்ணுறேன். நெக்கில் அளவுகள் மாறிடக்கூடாதுன்னு நான் எல்லா இடத்துலையும் பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்லோவாக தைச்சிக்கிட்டே வரேன். அந்த we side centre பகுதியில் நம்ம வந்து டிசைன் கொடுத்துருக்கிறதுனால நீடில் அப்படியே உள்ளே இறக்கி அப்படியே டேர்ன் பண்ணி நான் திருப்பிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம நிறுத்தி அழகாக அந்த இடத்துக்கிட்ட மட்டும் நம்ம ஷேப் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ரவுண்ட் நெக்குக்கு நம்ம அழகாக ரவுண்டை ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே வந்து பின்னெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து நெக்கை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ஒரு ஹாஃப் இன்ச்சு ஃபேப்ரிக்கை விட்டுட்டு நம்ம கட் பண்ணலாம். சென்டரில் பார்த்து கரெக்டாக கட் பண்ணணும். அந்த இடத்துல லைட்டாக நாச் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கேர்வ் சைடு எல்லாம் நான் வந்து லைட்டாக நாச் போட்டுக்கிட்டே வரேன். இந்த மாதிரி நாச் போட்டு நம்ம டேர்ன் திருப்பி நம்ம பார்த்தோன்னா அந்த சுடிதாரோட நெக்கே அவ்வளோ அழகாக நீட்டாக ஃபினிஷிங் இருக்கும். இப்போ நல்லா அந்த இடத்துல நம்ம கையாலையும் இது பண்ணி விடலாம், நீடிலாலையும் நம்ம வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த ஷேப்பு வந்து we shape கரெக்டாக வந்து உட்காரும். இப்போ அதுக்கு மேலே அப்படியே வந்து நம்ம டாப் ஸ்டிச் போட போகிறோம், அதாவது படிமான தையல். இந்த மாதிரி நம்ம தையல் ஒன்று போட்டோம்னா கரெக்டாக நிற்கும். நீடியில் வச்சு அந்த கார்னர் சைடு நம்ம எடுத்து விட்டோம்னா we shape அவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக வரும். ஓகே, இப்போ நெக்கை ஃபுல்லாகவே நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். அந்த கார்னர் சைடு மட்டும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம அதே மாதிரி ஷேப்புக்கு கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணி முடித்தோன்னே பாருங்கள், கேன்வாஸ் வச்ச மாதிரியே அவ்வளோ அழகாக நீட்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து பேக் சைடு நெக்கையும் நான் டேர்ன் பண்ணி திருப்பிட்டு சைடெல்லாம் வந்து நான் வந்து சேர்த்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். எக்ஸாஸ் இருக்கிற இடத்துலலாம் நான் கட் பண்ணி நான் எடுத்துடுறேன். நீங்களே பாருங்கள், ரெண்டு சைடுமே நான் அழகாக இந்த மாதிரி டேர்ன் பண்ணி திருப்பி எக்ஸாஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஹிப் சைடும் ஓப்பன் சைடும் நான் நாச் போட்டு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டையும் நம்ம ஷோல்டர் சைடு நம்ம அட்டாச் பண்ணலாம். அதாவது நல்ல பக்கம் ஃப்ரண்ட்டு அண்ட் பேக்கு ரெண்டையும் நல்ல பக்கத்தை உள்ளே வச்சுட்டு, அதாவது ராங் சைடு மேலே வச்சு ஷோல்டரை அட்டாச் பண்ணிக்கிறேன். ரெண்டு பக்கமும் அதே மாதிரி ஷோல்டரை அட்டாச் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கு பிறகு நம்ம வந்து ஷோல்டரோட லென்த்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹேண்டை வந்து அதோட ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஹேண்டோட லென்த்து வந்து த்ரீ ஃபோர் லென்த்து, அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் வச்சு தான் நம்ம தைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு லைனிங்கை வந்து நான் ஸ்டிச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிறேன். கட் பண்ணுற வீடியோலேயும் நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து ஹேண்டு வந்து நம்மளுக்கு த்ரீ ஃபோர் லென்த்து கேட்குறதுனால நம்ம இந்த மாதிரி நம்ம ஜாயிண்ட் ஒட்டு போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதை எப்படி நான் ஜாயின் பண்ணுறேன்னு நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி படிமான தையல் நான் போட்டுக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு சைடும் நான் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒட்டு போட்ட இடமே தெரியாத அளவுக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த ஹேண்டை வந்து நம்ம வந்து ஃபோல்டு பண்ணணும். ஆனால் நம்ம ஃபேப்ரிக்கை வந்து டேர்ன் பண்ண போகிறோம். அதாவது மெயின் ஃபேப்ரிக்கை மேலே வச்சு நம்ம டேர்ன் பண்ணி திருப்ப போகிறோம். அதனால் நம்ம வந்து உள்குழி எடுக்கணும். அதனால் கை ஹேண்டில் லென்த்தை பார்த்துட்டு பதினாறு இன்ச்சு நம்மளுக்கு தேவையானதை வச்சுட்டு அதை அப்படியே கொஞ்சம் குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மெயின் ஃபேப்ரிக்கை நானும் அதே மாதிரி அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த அட்டாச் பண்ண இடத்துல தெரியக்கூடாதுன்னு மெ மெயின் ஃபேப்ரிக்கில் இந்த மாதிரி நம்ம ஒட்டு போட்டது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக லென்த்து வைஸில் ஒன் இன்ச்சில் நான் இந்த மாதிரி துணியை கட் பண்ணி அதை சென்டர் பாயிண்டில் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ ஒட்டு போட்டது தெரியாத மாதிரியும் நம்மளோட ஹேண்டில் வந்து டிசைன் ஒர்க் வச்ச மாதிரியும் அழகாக இருக்கும். ஓகே, இப்போ கையை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதாவது ப்ரிட்டி சைடு ப்ரிட்டி சைடு உள்ளே வச்சுட்டு லைனிங் அதுக்கு மேலே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி ஸ்ட்ரெயிட் தையல் போட்டு அதுக்கு மேலே டாப் ஸ்டிச் போட்டு அதை அப்படியே டேர்ன் பண்ணி படிமான தையல் போட்டுக்கலாம். ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கு பிறகு சுற்றி எல்லா பக்கமும் ஒரு தையல் போட்டுக்கலாம். வெளி சைடும் உள் சைடும் பார்த்தா கரெக்டாக ஈவனாக இருக்கும். இப்போ ரெண்டு ஹேண்டையும் நான் ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எது லெஃப்ட்டு எது ரைட்டுன்னு பார்த்து அந்த டிசைன் ஒர்க்கு கரெக்டாக நம்ம ஷோல்டரில் சென்டர் பாயிண்டில் வரணுங்கிறதுக்காக நான் நான் அப்படியே வந்து ஆம் ஹோலை ஸ்டிச் பண்ணுறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து சென்டரில் நான் ஹேண்டில் வந்து நான் ஒட்டு போட்டு ஜாயின் பண்ணி வச்சுருக்க டிசைன் வந்து ஷோல்டர்லேருந்து பார்த்தா நம்மளோட ஹேண்டு வந்து ஸ்ட்ரைட்டாக அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி இந்த சைடும் பார்த்திங்கன்னா நான் பாதியிலேருந்து ஹாஃபாக நான் ஆம் ஹோலை ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், கரெக்டாக ஈவனாக அந்த சென்டர் ஷோல்டர்லேருந்து அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது. நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்தே நான் ஆம் ஹோலை ரவுண்டாக நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன்.
போத் சேம் சைடு ரெண்டு சைடுமே நான் அதே மாதிரி அதே மாதிரி ஹாஃபாக ஷோல்டர்லேருந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி ஷோல்டரோட லென்த்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அதே மாதிரி ரைட் சைடும் நான் மார்க் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேண்டை வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். அந்த டிசைன் ஒர்க்கு நம்மளுக்கு சென்டரில் வரணுங்கிறதுக்காக நான் ஹாஃப் ஹாஃப் ஷோல்டர்லேருந்து ஆம் ஹோலை நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கரெக்டாக வந்துருச்சுன்னா அந்த சைடும் அதே மாதிரி ஹாஃபை நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு சென்டரில் அந்த டிசைன் அழகாக இருக்கும். அதுக்காக அதுக்காக தான் நான் ஷோல்டர்லேருந்து நான் ஜாயின் பண்ணேன். கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஃபுல்லாகவே நம்ம ஷோல்டரை கரெக்டாக பார்த்துட்டு ஆம் ஹோலை ஃபுல் ரவுண்டு நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். எந்த இடத்துலையும் ஒட்டு போட்ட இடமே நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு நம்மளுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்மளோட ஹேண்டை வந்து கையோட லூஸ் ஃபிட்டிங் எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்படியே நேராகவே ஒரு ஸ்டிச் போட்டு நம்ம வந்து ஹிப்பு கிட்ட நம்ம ஓப்பன் வைக்கிற இடத்துக்கிட்ட நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ நம்ம கையோட லூஸ் பார்த்திங்கன்னா ஒரு நாலரை இன்ச்சு அந்த இடத்துக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரஃப் அடிச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். சுடிதாரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வாட்டி தையல் போடுங்க. அப்படி அந்த தையலில் வந்து டபுள் ஸ்டிச் கூட போட்டுக்கலாம். அதாவது தையல் மேலே தையல் போட்டு ஸ்டிச் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா ஹிப் சைடு நல்ல வளைவு கொடுக்கும். இதே லூஸாக இருக்குது, டைட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு மூணு தையல் போட்டு நீங்கள் சுடிதாரை ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா அதில் ஷேப்பே நம்மளுக்கு கிடைக்காது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து கரெக்டான அளவில் கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா, அதாவது ஒரே ஒரு தையல் மட்டும் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா சுடிதாரோட ஃபிட்டிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக அழகாக இருக்கும். இப்போ ஓப்பன் கிட்ட நம்ம ஹாஃப் இன்ச்சு தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸ் விட்டுருந்தோம். அதனால அந்த ஹாஃப் இன்ச்சு கிட்ட நான் சென்டராக நான் அந்த இடத்துக்கிட்ட நான் நீடியில் உள்ளே இறக்கி நான் டேர்ன் பண்ணி திரும்பி அந்த தையல் மேலேயே நான் தையல் போடுறேன். அதாவது ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டபுள் தையல் போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன் ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு த்ரெட்டு அதிகமாக கட் ஆகுது. ஓகே, நெக்ஸ்ட்டு ரெண்டு சைடுமே அதே மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு சைடுமே அதே மாதிரி நம்ம ஹேண்டில் கையோட லூஸ் எவ்வளோ ஃபிட்டிங் நம்மளுக்கு வேணுமோ அந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த ஹேண்டையும் நம்ம அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம்.
என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் இருந்தே ப்ளவுஸாக இருக்கட்டும், சுடிதாராக இருக்கட்டும், நீங்களாகவே கட் பண்ணி ஸ்டிச் பண்ண உங்களாலேயும் முடியும். நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை என்னோடய வீடியோவை நீங்கள் போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக புரியும், அவ்வளோ நீட்டாகவும் வரும். இப்போ சுடிதாரோட கட்டிங்கில் மெஷர்மெண்ட் எடுத்த மாதிரி நீங்களும் வீட்டிலையே உங்களோட பாடி சைஸு என்ன அளவோ அதை விட ஃபோர் இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி அதை எவ் எந்தெந்த இடத்துல நான் மைனஸ் பண்ணணுமோ அந்த இடத்துல பண்ணி அதுக்கப்புறம் கட்டிங் போட்டு நீங்களே ஸ்டிச் பண்ணலாம். ஸ்மால் சைஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் உங்களாலேயும் ஸ்டிச் பண்ண முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதெல்லாமே ஸ்டிச் பண்ணியாச்சு. அதை அப்படியே நம்ம வந்து நல்ல பக்கம் திருப்பி இப்போ வந்து ஓப்பன் சைடு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ சுடிதாரை பாருங்கள், எவ்வளோ நீட்டாக அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் சைடு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒன் சைடு மட்டும் நான் வந்து சாரியில் எப்படி முந்தி தைப்போமோ அதே மாதிரி ஒன் சைடு ஒரு ஃபோல்டு பண்ணி அதை அப்படியே டபுளாக ஃபோல்டு பண்ணி நான் ஸ்டிச் பண்ணுறேன். ரஃப்பாக அடிச்சுட்டு நான் ஸ்டிச் பண்ணுறேன். அதாவது லைனிங் ஃபேப்ரிக்கையும் மெயின் ஃபேப்ரிக்கும் சேர்த்தே தான் நான் ஃபோல்டு பண்ணுறேன். இந்த மாதிரி ஓப்பனில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு எங்கேயும் தொங்காது, நீட்டாக பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி ஓப்பனை வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வரும்போது கொஞ்சம் மேலே ஏற்றி டேர்ன் பண்ணி, அதாவது ஷேப்பு வந்து ஒரு பானா ஷேப்பு மாதிரி நம்ம கொண்டு வந்து திரும்ப இந்த சைடு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு ஓப்பன் சைடு நம்ம சுடிதாரை நம்ம போட்டு பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கு மேலே ஒரு இன்னொரு தையல் ஓரத்தில் கார்னரில் நம்ம டபுள் ஸ்டிச் போட்டோன்னா பார்க்கவே நீட்டாக படிமானமாக அவ்வளோ அழகாக இருக்கும். இதே மாதிரி இந்த சைடும் நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு. இதே மாதிரி இந்த பக்கமும் நான் வந்து ஃபோல்டு பண்ணி ஓப்பன் சைடு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்துலேயே கார்னரில் இன்னொரு ஸ்டிச் பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஃபினிஷிங்கே நல்லாயிருக்கும். சுடிதாரை வந்து ஸ்டிச் பண்ணுறதை பார்த்தாக்கா உங்களுக்கு லென்த்தாக தெரியும். ஆனால் நீங்கள் ரொம்பவே ஈஸியாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸியான மெத்தடு தான் இது. ஓகே, அதே மாதிரி இந்த சைடும் நம்ம ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். எனக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்கிறதுனால நான் பார்த்து பார்த்து பொறுமையாக நான் ஸ்டிச் பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டவுன் சைடில் நிறைய ஒர்க் இருக்குது, கொஞ்சம் பொறுமையாகவே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து கார்னர்லேயும் நம்ம ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி படிமான தையல் மாதிரி நம்ம அப்படியே போட்டுகிட்டே வந்தோம்னா அவ்வளோ அழகாக நீட்டாக எந்த இடத்துலையும் சுருக்கம் இருக்காது. ஓகே, இந்த மாதிரி சுடிதாரெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோன்னு வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து த்ரெட்டிங்கில் நூல் இல்லை, கொஞ்சம் நூல் ஏற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் என்னோடய ஒர்க்கை பாதியிலேருந்து நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். மறுபடி நான் ஒரு தையல் போட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்டோன் ஒர்க் இருக்கிறதுனால த்ரெட்டு அடிக்கடி கட் ஆகுது. சுடிதாரை ஸ்டிச் பண்ணி முடித்தோன்னே பாருங்கள், ஃபினிஷிங் அவ்வளோ அழகாக நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ ஒன் சைடு வந்து ஃபேப்ரிக்கில் டிசைன் இருக்குது, பேக் சைடு மட்டும்தான் நம்ம டவுன் பார்ட்டை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். பிசுரெல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு ஃபோல்டு ஒரு ஃபோல்டு பண்ணி அதை அப்படியே வந்து ஸ்டிச் கொடுத்துக்கலாம். சேம் ப்ராசஸ் தான். ஓப்பனுக்கு எப்படி வந்து நம்ம ஒரு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணோமோ அதே மாதிரி தான் நான் டவுன் பார்ட்டையும் வந்து ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன். நான் வந்து சேமாக இருக்கணும் ஃப்ரண்ட்டு பேக்கு அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் மெல்லிசாக நான் வந்து மடித்து தைச்சிருக்கேன். ஓகே, ஓப்பன் சைடு எப்படி தைச்சோமோ அதே மாதிரி நான் வந்து டவுன் பார்ட்டு கார்னர்லேயும் ஒரு ஸ்டிச் போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு வீடியோ என்னன்னு வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். Thank you.